Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. No fap training உடைய தேர்ட் டே ரெண்டு நாளாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்ச சகோதரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ரெண்டு நாள், ரெண்டாவது நாள் கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும், சில பேருக்கு இருந்திருக்கும், சில பேர் ஈஸியாக கடந்திருப்பீங்க, சில பேர் ஃபர்ஸ்ட் டே வந்து தோத்துருப்பீங்க. ஆனால் தோத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் தோத்தது மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்ன காரணம்னா, நான் ஃப்ளிப் அடிக்கிறோம்ல, ஃப்ளிப் அடிக்கும்போது ஒரு டைம் விழுந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்மளுடைய ட்ரெயினர் வந்து அதை சரி பண்ணி மறுபடியும் அது வர்றதுக்கு கரெக்டாக நின்னதுக்கு பிறகு தான் அவர் வந்து தனியாக அடிக்க விடுவார். இல்லை அப்படின்னா my muscle மெமரியில் பதிவானது ஒருக்கா விழுந்தது மறுபடியும் விழுந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு டைம் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் ஒரு நாள் தானே, ஆ ஒரு நாள் தானே அப்படின்னு போயிட்டே இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் நம்ம ட்ரைனிங்ல இருக்கவங்க தோக்கவே கூடாது. ஒரு டைம் தோத்தீங்க அப்படின்னா வெளியே போயிருங்க. அடுத்த அறு அடுத்த அறுபது நாளோ இல்லை தொண்ணூறு நாளோ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் தோக்குறவங்களுக்கு இதே கிடையாது, ஸ்ட்ரிக்ட் தான். இல்லை ரூல்னா ரூல் தான். இதில் வந்து தோக்குறவங்களுக்கு இதே கிடையாது, அனுமதியே கிடையாது, தோக்கவே கூடாது. ஓகேவா? டன். அதுக்கான வழிமுறைகளை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதையும் மீறி நம்ம தோக்குறோம் அப்படின்னா கஷ்டமான விஷயம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, காமம்ங்கிறது கட்டுப்படுத்த முடியாத ஒரு ஆற்றல் தான். அதை நாம கட்டுப்படுத்துறோம். உண்மையிலேயே இந்த தண்ணி அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது இந்த விஷயத்தெல்லாம் விட இந்த செக்ஸ் அப்படிங்கிற விஷயம், அதாவது இந்த காமம், மனசுல உருவான அந்த காமம் அப்படிங்கிற விஷயத்தை கண்ட்ரோல் பண்றது பெரிய விஷயம். காமம், கோபம் இதெல்லாம் வந்து பயங்கரமான சக்தி, ஒரு மிகப்பெரிய ஆற்றல். காதல் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆற்றல். ஓகேவா? ஒரு ஆற்றலை இன்னொரு வகை ஆற்றலா மாற்றலாம். ஒரு ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, அதுவா உருவாயிருக்கும். அந்த ஆற்றலை இன்னொரு வகை ஆற்றலா தான் மாற்ற முடியும். நம்மளுடைய ஆற்றல் விதி வந்து நம்ம படிச்சிருப்போம். சேம் விஷயம்தான். காமத்தை வந்து அழிக்கலாம் முடியாது, அதை மடை மாற்று பண்ணணும், அதை வேற வழியில திருப்பணும். அதுக்கு தான் நான் முதையே சொன்னேன். என்ன சொன்னேன்? கோலை செட் பண்ணுங்க. உங்க கோல் தான் நீங்க உங்களுடைய இந்த சக்தியை மாற்றுறதுக்கான வழி. இன்னொன்னு, நார்மலா நோ ஃபேப் நான் பண்ணாம இருக்கிறேன், அதனால நான் இந்த சக்தி கிடைச்சிரும், நான் வந்து இந்த கோல் அடைஞ்சிருவேன், எனக்கு ஃபோக்கஸ் கிடைச்சிரும்னா கிடைக்கவே கிடைக்காது. ஓகேவா? ஒரு தவம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சக்தி அடைகிறதுக்கு பழைய காலத்தை கேள்விப்பட்டீங்க, யோ அந்த தவம் இருக்காங்கன்னா அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அந்த டிசிப்ளின் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அவங்க இந்த தவத்தை இருந்து வந்தாதான் அவங்க நினைச்ச சக்தியை அடைய முடியும். That same no fap அப்படின்னா வெறும் நோ ஃபேப் இருந்துட்டு நான் கண்ட மணிக்கு தூங்குவேன், கண்ட நேரத்துக்கு சாப்பிடுவேன், கண்ட மணிக்கு இருப்பேன், இப்படி இப்படி இருப்பேன், ஆனா எனக்கு சக்தி கிடைச்சிருமா, ஃபோக்கஸ் கிடைச்சிருமானா கிடைக்கவே கிடைக்காது. நோ ஃபேப் இருக்கிற நேரத்துல நிறைய டிசிப்ளின்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த டிசிப்ளின்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த நோ ஃபேபோட சேர்ந்து உன்னை தனித்துவமான தன்மை உள்ள மனிதனா மாற்றும், உன்னுடைய சக்தியை அதிகப்படுத்தும், உன்னுடைய ஃபோக்கஸ் அதிகப்படுத்தும், நீ அடையணும்னு நினைக்கிற விஷயத்தை உன்னைய அடைய வைக்கும். ஓகே, இதுதான் நோ ஃபேப் ட்ரைனிங்கோடைய ரியல் சக்சஸ். அது ரியல் ரியல் நோ ஃபேப்ங்கிறது அதுதான். சும்மா பண்ணாம இருக்கிறது நோ ஃபேப் கிடையாது.
அதனால அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதனால நம்மள்ட்ட நிறைய ரூல்ஸ் இருக்கும். இப்போ ஆறு மணிக்கு எந்திரிக்கணுங்கிற ரூல்ஸ் ரூல்ஸ் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தோக்கவே கூடாது அப்படிங்கிற ரூல்ஸையும் நம்ம இப்போ இன்னைக்கு சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு மூணாவது நாள்ப்பா. அது போக இன்னைக்கு வீக்கெண்ட் வேற. இன்னைக்கு சீரியஸா பயங்கர டெம்ட் ஆகும், பயங்கர டெம்ட் ஆகும். வயிற்றுக்குள்ள குடையும், ஒரு மாதிரி குடையும், ஒரு படபடப்பு வரும். பண்ணிடலாமா பண்ணிடலாமான்னு கை துடிக்கும். செல்ல எக்காரணத்தை கொண்டும் எடுக்காது. இன்னைக்கு சொல்றேன், நல்லா நோட் பண்ணி வைக்க. டே த்ரீல சொல்றேன், நோ ஃபேப் ட்ரைனிங்கோட டே த்ரீல சொல்றேன். எப்போ உனக்கு டெம்டேஷன் ஆனாலும் வீட்டில் ஐஸ்கிரீமோ இல்லை ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்கோ இல்லை உனக்கு பிடிச்ச ஏதாவது ஜூஸோ வாங்கி வச்சுக்கோ, ஹெல்த்தி ட்ரிங்கு. ஓகேவா? இது வாங்கி வாங்கி வைக்காத, மாசா இந்த மாதிரி வாங்கி வைக்கக்கூடாது. கூலிங்காக இருக்கக்கூடிய ஹெல்த் ட்ரிங்க்ஸ். ஹெல்த் ட்ரிங்க்ஸ்னா என்னது? ஏதாவது ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குல்ல, அதை வாங்கி வச்சுக்கோ. இல்லை பழம் வாங்கி வச்சுக்கோ. உடனே போய் நிறைய ஐஸ் போட்டு ஜூஸ் அடித்து வச்சுக்கோ. இல்லை ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுக்கோ. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று உன் வயிறு குடஞ்சிட்டே இருக்கும் பாரு, ஒரு மாதிரி நெஞ்சில் படபடத்துட்டு சீரியஸ் அந்த தான் சிம்டம்ஸ் உன்னை வந்து பூஸ்ட் பண்ணு, பண்ணிரு, என்ன பண்ணு பண்ணு, போ போ, செல்ல பாரு, லைட்டா பாத்துடலாமே அப்படிங்கலாம் தோணும் போது எக்காரணத்தை கொண்டு செல்ல தொடக்கூடாது. இன்னைக்கு வீக்கெண்டு நாம பண்ண வேண்டிய விஷயம் வந்து ஆறு மணிக்கு மேல எக்காரணத்தை கொண்டு செல்லுல எதையும் பார்க்காத, ஃபேஸ்புக்கோ இதுவோ அதுவோ எதுவும் பார்க்காத. பத்து மணினா படுத்து தூங்கிடு. பத்து மணிக்கு படுத்து கண்டிப்பா தூங்கணும். இன்னைக்கு தேர்ட் டே, இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாள். இந்த நாளை நீ கடக்கல அப்படின்னா நிறைய பேர் தோத்து போவாங்க. மூணாவது நாள் நிறைய பேர் தோத்து போவாங்க. அதனால இந்த தோல்வி நமக்கு இருக்கவே கூடாது. நாம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்? மிகப்பெரிய சக்தியை கண்ட்ரோல் பண்ணி அந்த சக்தியை நம்மளுடைய வெற்றிக்கான இதா மாற்றுறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஓகே, இது வந்து சீரியஸான விஷயம், சும்மா காமெடியான விஷயம் இல்லை. உங்க எல்லாருக்குமே தெரியும் காமம் எப்படிப்பட்டது அப்படின்னு, எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்குன்னு தெரியும். உன்னைய நீ கண்ட்ரோல் பண்ணி வச்சாலும் உன்னை எந்த அளவுக்கு தூண்டுதுன்னு தெரியும். அப்ப அது எவ்வளவு பெரிய சக்தி. அப்ப அதை தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணி அதை நமக்கு வேற ஒரு விஷயமா மாத்துறோம். அதை மறந்துடவே கூடாது. அதனால அதுக்கான ரூல்ஸ் இருக்குது. கண்டிப்பா ஐஸ்கிரீமு கூல்ட்ரிங்கு வாங்கி வச்சுக்கோ. நான் சொல்லுவேன் எந்தெந்த டைம்ல வாங்கி வச்சுக்கோ. இன்னைக்கு தேர்ட் டே கண்டிப்பா இருக்குது. உனக்கு ரொம்ப அப்படியே வந்து டெம்ட் ஆகுது அப்படின்னா நீ செய்ய வேண்டியது அந்த ஃப்ரெஷ் ஜூஸை குடிச்சிரு, அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டு உன்னுடைய அந்த படபடப்பு தன்மையும் உன்னுடைய அந்த உன்னைய பூ இது பண்ணுதுல்ல அந்த தன்மையும் அப்படியே மாறும். ஓகே, கண்டிப்பா மாறிடும். ஏன்னா உடம்ப ஒரு குளிர்ச்சி பண்ணி டொப்பமைன் அந்த அதில் உள்ள இனிப்பு அதில் உள்ள ஹெல்த் எல்லாம் உனக்கு அப்படியே உள்ள போகும்போது அந்த உன்னைய தூண்டிக்கிட்டு இருக்கிற வேற விஷயத்துக்கான டொப்பமைனை வேற வழியில கொடுத்துரும். ஓகே, அவ்வளோதான். இப்போதைக்கு இதை பண்ணு. ஓகே, தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறது கூட வெளியே தெரிஞ்சிடும். கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கவன் ஐயோ நம்ம அடிக்க மாட்டோம்னு சொன்னா அடிச்சிட்டோமோ வேற யாரும் பார்த்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம் யாருக்கும் தெரிய போறது இல்லை. அதனால சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறது மாதிரி நம்ம மைண்டு தூண்டும், தூண்டிக்கிட்டே இருக்கும், ரொம்ப தூண்டும், ரொம்ப டெம்ப்ட் பண்ணும். அதனால இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது பத்து மணினா படுத்து தூங்கிருங்க கம்பல்சரி. அதுக்கப்புறம் வீக்கெண்ட் வெளியே சுத்தனா சுத்திட்டு வாங்க, ஐஸ்கிரீமோ ஜூஸோ வாங்கி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீ டெம்ட் ஆனா, ஏன்னா படம் பார்த்தாதான் டெம்ட் ஆகணும் இல்லை, சும்மா படுத்திருப்போம், நம்மளை தூண்டும், எந்திரி, தூங்க விடாது, தூக்கம் வராது. அந்த டைம்ல நீ செய்ய வேண்டியதுதான் இது. இந்த ஃப்ரெஷ் ஜூஸையோ ஐஸ்கிரீமோ சாப்பிட்டேன்னா கொஞ்ச நேரத்தில் நீ சாந்தமாயிருவ, படுத்து நிம்மதியாக தூங்கு. தேர்ட் டேயை தாண்டிடு, நாளைக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஓகே, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இதை நம்ம நம்ம கூட கண்டினியூவாக நான் இருந்துட்டு தான் இருக்கிறேன், எல்லாத்தையும் ஒரே நாளில் சொல்ல வேண்டாம். ஓகே, சக்தி, அந்த சக்தியை விட்டுறக்கூடாது. ஓகே, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆ ஓகேடா, பை பாய். நான் உங்கள் Rajabaron.